ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு களம்ல நாம பேச போகிற தலைப்பு PVR INOX multiplex merger. ரெண்டு பெரிய மல்டிப்ளெக்ஸ் செயின் ஒன்றாக இணைந்து மல்டிப்ளெக்ஸ் சந்தையில் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை உருவாக்க ஒரு மர்ஜரை அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த மர்ஜர் மூலமாக அவங்க market share sixteen to seventeen பர்சன்ட்டுக்கு உயரும். மல்டிப்ளெக்ஸ்ல பாதி மார்க்கெட் ஷேரை அவங்க அடைவார்கள். ஒரு சினிமா பண்ணக்கூடிய Business ல அதிகமான Business இன்னைக்கு மல்டிப்ளெக்ஸ்ல தான் நடக்குது. ஏன்னா அந்த மல்டிப்ளெக்ஸ் மூலமாக அவங்க அடையக்கூடிய வருமானம், டிக்கெட் பிரைசிங்ல இருந்து மற்ற செலவுகள் எல்லாம் சேர்ந்து வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு இடம் எதுனாக்கா அது மல்டிப்ளெக்ஸ் தான். ஸோ இந்த சிங்கிள் ஸ்கிரீன் என்று சொல்லக்கூடிய தனி திரையரங்குகளில் அந்த அளவுக்கு டிக்கெட் விலையும் கிடைக்காது, ஒட்டுமொத்தமாக வருமானமும் கிடைக்காது. ஸோ திரையுலகமே மல்டிப்ளெக்ஸை நோக்கி வேகமாக போயிட்டு இருக்குன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதே சமயத்தில் மற்ற நகர்வுகளையும் நம்ம இக்னோர் பண்ண முடியாது. என்ன அந்த நகர்வுகள்? மல்டிப்ளெக்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு சின்ன படங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கு. அதனால சின்ன படங்கள் நேரடியாக ஓடிடிக்கு போக முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. சமீபத்தில் சில சிறிய படங்கள் நேராக ஓடிடியில் போய் சக்சீடும் ஆயிருக்காங்க. அதே சமயத்தில் சில பெரிய படங்களும் ஓடிடியில் போய் நேராக சக்சீட் ஆயிருக்காங்க. ஆனால் திரையரங்கில் படங்கள் வந்தால் அதுக்கு தனி கிராக்கி இருக்கும், தியேட்டருக்கு போய் தான் படம் பார்க்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய பலர் இன்னைக்கு இருக்காங்க அப்படின்றது தான் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நம்பிக்கை. சமீபத்தில் ரெண்டு படங்கள் அதற்கு நல்ல சாட்சி. ஒன்று காஷ்மீர் ஃபைல்ஸ், ரெண்டாவது ட்ரிபிள் ஆர். இந்த ரெண்டு படமும் பெரு வெற்றி அடைந்து தியேட்டருக்கு மக்களை மறுபடியும் கொண்டு வந்திருக்குன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதே சமயத்தில் பல படங்கள் தியேட்டரில் சரியாக போகாமல் ஃப்ளாப்பும் ஆயிருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன படம் திங்கக்கிழமை தியேட்டரை விட்டு எடுக்க வேண்டிய இடத்துக்கு நிறைய படங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றன. பத்துலேருந்து இருபது பர்சன்ட் ஆக்குபென்சியும் இந்த மல்டிப்ளெக்ஸில் ஒரு சராசரியான விஷயம். வீக் டேஸில் ten to twenty percent occupancy இருக்கும் ஒரு ஃப்ளாப் படத்தில், வீக்கெண்டில் அது கொஞ்சம் ஏறும். ஸோ மல்டிப்ளெக்ஸில் குறைந்த ஆக்குபென்சிலேயே அவங்களால லாபகரமாக இயங்க முடிகிறது. அதற்கு காரணம் மல்டிப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய ப்ரைஸிங் பவர், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த Business மாடல். ஒரு மல்டிப்ளெக்ஸினுடைய வருமானத்தில் மிக முக்கியமான வருமானம்னு சொல்லக்கூடியது எஃப் அண்ட் பி என்று சொல்லக்கூடிய ஃபுட் அண்ட் பிவரேஜ். அதாவது உணவுலையும் நம்ம பருகக்கூடிய பானங்கள்லையும் தான் அவங்களுடைய முக்கியமான வருமானமே வருகிறது. ஸோ ஒரு வேடிக்கையாக சொல்லணும்னாக்கா மல்டிப்ளெக்ஸுங்கிறது ஒரு கியூஎஸ்ஆர் செயின் மாதிரி, அங்கே சாப்பிடத்தான் எல்லாரும் போகிறாங்க, சைடில் படம் பார்க்குறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தொழில் ரொம்ப வேகமாக வளர்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஒரு ஆயிரத்தி அறநூறு ஸ்க்ரீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கம்பெனியும் சேர்த்து அடுத்த அஞ்சு வருஷத்தில் இன்னும் ரெண்டாயிரம் ஸ்க்ரீனை இந்த ரெண்டு கம்பெனிஸும் போடுவாங்க. எந்த ரெண்டு கம்பெனி? ஒரு பக்கம் பிவிஆர், இன்னொரு பக்கம் ஐநாக்ஸ். இந்த ரெண்டு கம்பெனியும் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு merged company ஏற்படும். எப்படி merge பண்ண போகிறாங்க? பிவிஆர் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு மூணு ஷேர் இருந்ததுன்னா அது பத்து ஷேர் ஐநாக்ஸுக்கு சமம். ஸோ ஐநாக்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு பிவிஆர் ஐநாக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த merged என்டிட்டியோட ஷேர் கிடைக்கும். இதில் ப்ரொமோட்டர்ஸுடைய ஷேரும் மாறும். இந்த மெர்ஜருக்கு அப்புறம் பிவிஆர்னுடைய ப்ரொமோட்டரான அந்த பிஜிலி ஃபேமிலிக்கு கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் ஷேர் இருக்கும். அதே சமயத்தில் ஐநாக்ஸ் ஃபேமிலிக்கு பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட் ஷேர் இருக்கும். ஸோ merged என்டிட்டியில் இந்த ரெண்டு ப்ரொமோட்டர்ஸுக்குள்ள ஐநாக்ஸ் ப்ரொமோட்டருக்கு தான் அதிக ஷேர் இருக்கும். ஆனால் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் பிவிஆர் கிட்ட தான் இருக்கும். இந்த ரெண்டு நிறுவனத்தையும் வரலாற்று ரீதியாக பார்த்தாக்கா என்ன வித்தியாசம் அப்படின்றத இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், பிவிஆருக்கு எப்போவுமே அட்வர்டைசிங் பெட்டர். அவங்களால நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் போட முடியும். அட்வர்டைசிங் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் அதிகம். நம்ம இன்டர்வெல்ல இருக்கும்போது ஆட் பார்க்குறோம் இல்லையா, அதைத்தான் நான் சொல்கிறேன். படம் போடுறதுக்கு முன்னாடியும் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க, இன்டர்வெல்லையும் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. இது ரெண்டுத்துலேயும் அவங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும். ஐநாக்ஸ்க்கு அந்த அளவுக்கு அட்வர்டைசிங் கிராக்கி கிடையாது. ஏனோ தெரியவில்லை, ஐநாக்ஸ்னால அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் இன்கம்மை சரியாக உருவாக்கவே முடியல. ரெண்டாவது, ஐநாக்ஸ்ன்ற பிராண்டுக்கே இருக்கக்கூடிய அந்த பர்செப்ஷன் பிவிஆரோட கொஞ்சம் குறைச்சல் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். எஃபிஷியன்சி, கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாத்துலேயுமே ஐநாக்ஸ் வந்து பிவிஆரோட ஒரு படி கம்மி அப்படின்றது தான் நம்ம படம் பார்க்குறவங்க மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பர்செப்ஷன். ஆனால் இது ரெண்டையும் சேர்க்கும் போது ஒரே பிராண்ட் பர்செப்ஷன் வரும்போது அநேகமாக அது பிவிஆருக்கு இருக்கக்கூடிய பர்செப்ஷன் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ பிவிஆர் எப்படி இருக்குமோ அந்த இதைத்தான் நம்ம இந்த ஒட்டுமொத்த கம்பெனியில் எதிர்பார்க்கமே ஒழிய ஐநாக்ஸ் இருந்த அந்த மெமரி நினைவெல்லாம் போயிடும்னு நினைக்கிறேன். இதன் விளைவு என்ன? பிவிஆரில் இருக்கக்கூடிய அந்த விலை ஐநாக்ஸுக்கு கிடைக்கும், பிவிஆரில் கிடைக்கக்கூடிய அட்வர்டைசிங் ரெவென்யூ ஐநாக்ஸுக்கு கிடைக்கும், பிவிஆரில் கிடைக்கக்கூடிய f&b revenue ஐநாக்ஸுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டையும் சேர்க்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருவாய் அதிகரிக்கும். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இன்னொரு விஷயமும் இந்த மர்ஜர்னால ஏற்படும். அது என்னன்னா, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கிட்ட இவங்களுக்கு இருக்கக்கூடிய பார்கெனிங் பவர் வெகுவாக அதிகரிக்கும் நினைக்கிறேன். என்ன காரணம்? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் கிடைக்குது மல்டிப்ளெக்ஸில். ஸோ ரெண்டுல ஒரு ஸ்க்ரீன் உங்கள் கையில் இருக்குன்னாக்கா படம் எடுக்கிறவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த revenue share கூட அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி பிவிஆருக்கு ஒரு ஷேரும், ஐநாக்ஸ்க்கு ஒரு ஷேரும், மற்றவங்களுக்கு ஒரு ஷேரும் பார்கெயின் பண்ணி படத்தோட ப்ரொடியூசர்னால ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு செயின் ஏற்படும் போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பவர் வந்து நிச்சயமா அவங்களுக்கு பெட்டர் ரெவென்யூ ஷேரை கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ பட தயாரிப்பாளர்களுக்கு இந்த மர்ஜர் ஒரு பேட் நியூஸ். அதே போல மற்ற போட்டியாளர்களுக்கும் இந்த மர்ஜர் ஒரு பேட் நியூஸ். யாருக்கு இது ரொம்ப மோசமான நியூஸ்னா, தனி திரையரங்கு வைத்திருக்கும் அந்த உரிமையாளர்களுக்கு இது மிக மிக மோசமான ஒரு நியூஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். வரும் காலங்களில் வரக்கூடிய புதிய மல்டிப்ளெக்ஸ் யாரெல்லாம் புதுசாக மல்டிப்ளெக்ஸ் கட்டுறாங்களோ அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, பிவிஆரோடையும் ஐநாக்ஸோடையும் பார்கெயின் பண்ணிட்டு யாராவது ஒருத்தரோட போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்றா சேர்ந்த உடனே அந்த சொத்தை திரையரங்கை யார் கட்டுறாங்களோ மல்டிப்ளெக்ஸை கட்டுறவங்களுக்கு இருக்கக்கூடிய பார்கெனிங் பவர் வெகுவாக குறைஞ்சிரும். ஸோ ரெண்டு பேர் சேரும்போது மிக பலமான ஒரு கூட்டணி அமைத்து மற்ற எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பலகீனமாக்குறாங்க. இதுதான் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இந்த மாற்றம் சாதாரண மாற்றம் இல்லை. எல்லாருக்கும் வாட்டர் சப்ளை பண்றவங்கலேருந்து எல்லாருக்குமே இதன் மூலமாக நிச்சயமாக ஒரு பார்கெனிங் பவர் குறையும். இது யாரையும் விட்டு வைக்காது. இன்ஃபேக்ட் டிக்கெட் புக் பண்றதுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆப்ஸு கூட பார்கெனிங் பவர் குறைஞ்சு போயிடும். ஸோ ஒரு மர்ஜர் மூலமாக ஒரு இண்டஸ்ட்ரியை கம்ப்ளீட்டாக எப்படி டாமினேட் பண்ணோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் இந்த மர்ஜர் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி இந்த ரெண்டு ப்ரமோட்டர் மட்டும் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உறுதியாக இதுக்கு பின்னாடி பிவிஆர்ல இருக்கக்கூடிய அந்த பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் எப்பவுமே என்ன ட்ரை பண்ணுவாங்க, ரெண்டு கம்பெனியை சேர்த்து இன்னும் பெரிய கம்பெனியை ஏற்படுத்தணும், அதுக்கப்புறம் அதோட இன்னொரு கம்பெனியை சேர்த்து இன்னொரு பெரிய கம்பெனி ஏற்படுத்தணும். இப்படி ஒரு பெரிய ஒரு மோனோபொலியை ஏற்படுத்தினா அதுக்கப்புறம் அவங்க அந்த பங்குகளை மிக அதிகமான விலைக்கு வித்துட்டு வெளியேறிடலாம். அந்த ஒரு திட்டத்தினுடைய ஒரு முன் நகர்வு தான் இந்த மர்ஜர். ஆனா இந்த மாதிரி ரெண்டு பெரிய நிறுவனங்கள் சேர்ந்து ஒரு மோனோபொலி ஏற்படுத்துறதுங்கிறது அவ்வளோ சாத்தியம் இல்லை, எளிதில்லை. ஏன்னு நான் சொல்றேன், இந்தியாவில் காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு தொழிலையும் ரெண்டு பேர் சேரும்போது போட்டி சூழல் எப்படி இருக்கிறது, அது வாடிக்கையாளர்களுக்கு எதிராக போகுமா அல்லது மற்ற தொழில் செய்பவர்களுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஆகுமான்றதை தொடர்ந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல பிவிஆரும் டிடி சினிமா என்று சொல்லக்கூடிய ஒரு செயினும் மெர்ஜ் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது பிவிஆர் டிடி சினிமா ரெண்டு பேருமே சில ஸ்கிரீன்ஸை விற்க அவங்க வந்து கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். காம்படிஷன் கமிஷன் இந்த ஸ்கிரீன் எல்லாம் நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்தாதான் இந்த ரெண்டு கம்பெனியை மெர்ஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம்னா, ஒரு குறிப்பிட்ட ரீஜனல் மார்க்கெட்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய market share ரொம்ப அதிகமாயிடும், அதன் மூலமாக அவங்க அந்த போட்டி சூழலை ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க ஜட்ஜ் பண்ணாங்க. இப்போ இந்த மர்ஜருக்கு வருவோம். இந்த ரெண்டு கம்பெனியும் சேருறது சிசிஐ, அதாவது காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கீழே போகுமா இல்லையான்றதுதான் அடிப்படை சர்ச்சை. கடந்த ஆண்டுல கோவிட் இருந்தனால அவங்க வருமானம் ஒரு குறிப்பிட்ட வரைமுறைக்கு கீழே இருந்தனால அவங்க போக வேண்டியது இல்லை அப்படின்னு இன்னைக்கு தகவல்கள் வருகின்றன. ஆனா போன வருஷங்கிறது ஒரு சாதாரண வருஷம் இல்லை. இந்த டேட்டாவை வச்சு சிசிஐக்கு போக முடியாதுன்னு இவங்க சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லைன்றது தான் இன்னொரு தரப்பு வாதம். ஸோ சிசிஐ கிட்ட இவங்க போனாங்கன்னா சிசிஐ என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு ரீஜனல் மார்க்கெட்லையும் இவங்க ரெண்டு பேரும் இணையறது மூலமாக இவங்க market share எப்படி கூடுது அப்படின்னு பார்ப்பாங்க. எங்கே இவங்க market share ரொம்ப அதிகமாக போகுதோ அந்த இடத்துல சிசிஐ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மார்க்கெட்டில் நீங்கள் குறிப்பிட்ட ஸ்க்ரீன்ஸை நீங்கள் மற்றவங்களுக்கு வித்துடணும், நீங்கள் you must sell some screens and reduce your presence அப்படின்னு சிசிஐ அவங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அதன்படி இவங்க ஸ்க்ரீன்ஸை வந்து let go பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மர்ஜர் பண்ணலாம் அப்படின்னு சிசிஐ கண்டிஷனலாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய வீக்கர் ஸ்க்ரீன் இருக்கு பாருங்க, எந்த ஸ்க்ரீன் அவங்களுக்கு லாபகரமாக இல்லையோ அந்த ஸ்க்ரீனை வந்து மறுபடியும் அந்த முதலாளிகிட்ட கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. இதன் மூலமாக யார் வந்து இன்னைக்கு இந்த ரெண்டு செயின்லையும் வீக்கான லொக்கேஷன், வீக்கான ரெவென்யூ தரக்கூடிய மல்டிப்ளெக்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்க மேலும் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்க்ரீன்ஸை கொடுத்துட்டு மர்ஜருக்கு முன்னாடி போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. டெக்னிக்கலாக இந்த ரெண்டு கம்பெனியும் சிசிஐக்கு சென்ற ஆண்டின் வருவாயின் அடிப்படையில் போக தேவையில்லை அப்படின்னு ஒரு வாதம் இருக்கு. அந்த வாதத்தின்படி இவங்க ஜெயிக்க முடியும்னா இந்த பிரச்சனை கூட இருக்காது. ஸோ சிசிஐ என்ன செய்ய போறாங்க, எப்படி அவங்க இந்த விஷயத்தை அணுக போறாங்க, நிறுவனங்கள் நேர்மையாக சிசிஐ முன்னாடி போய் இந்த மர்ஜரை பண்ணுவாங்களா அல்லது பின்புறமாக போக தேவையில்லைன்னு சொல்லி இந்த மர்ஜரை பண்ண ட்ரை பண்ணுவாங்களாங்கிறத பார்க்கணும். இதுல மற்ற ஏஜென்சிஸ் இருக்கு. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த மர்ஜரை அப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் nclt approval பண்ணணும், செபியோடைய அப்ரூவலும் தேவை. இது மூணும் வந்தால் தான் இந்த மர்ஜர் நிறைவேறும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஆறுலேருந்து ஒன்பது மாதம் ஆகும். கிட்டத்தட்ட அடுத்த ஃபைனான்சியல் இயர் இதில் போயிடும். அவசர அவசரமாக இந்த ஆண்டே அவங்க இந்த மர்ஜரை அனௌன்ஸ் பண்ணதுக்கு காரணம், கடந்த ஆண்டின் வருவாயின் அடிப்படையில் இந்த மர்ஜர் நடந்துச்சுன்னா ஒருவேளை அவங்க சிசிஐக்கு போகாம இதை நிறைவேற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான். இது ஒரு நியாயமான விஷயமானு கேட்டீங்கன்னா எனக்கு அது நியாயமா படலை. பட் சட்ட ரீதியாக இது எப்படி பார்க்கப்படுகிறது என்பதை பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும். எது எப்படியோ ரெண்டு கம்பெனி சேர்ந்து ஒரு டாமினன்ட் கம்பெனி ஏற்படுத்த போகிறார்கள். அந்த டாமினன்ட் கம்பெனி மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபிலிம் எக்ஸிபிஷன் Business என்று சொல்லக்கூடிய அந்த பிஸ்னஸை இவங்க எல்லா வகைகளிலுமே வழி நடத்துவார்கள். ஸோ யாரெல்லாம் இவங்களுக்கு எதிராக இந்த தொழிலில் இயங்குகிறார்களோ அவங்களுடைய நிலைமை வீக்காகும். யாரெல்லாம் இவங்களுக்கு சப்ளையராகவோ அல்லது ஒரு ஸ்டேக் ஹோல்டராக இருக்காங்களோ அவங்களுடைய பார்கெனிங் பவரும் குறைஞ்சிரும். இந்த ரெண்டு நிறுவனங்களும் இதன் மூலமாக தங்களுடைய லாபத்தை வேகமாக வளர்க்க வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. புதுசாக வர ஸ்க்ரீன்ஸுக்கும் பார்கெனிங் பவர் குறைஞ்சிரும். ஸோ ஒரு பெரிய சக்தியை இந்த மர்ஜர் மூலமாக இவங்க ஏற்படுத்த நினைக்கிறாங்க. இதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபிலிம் பிஸ்னஸை இவங்க டாமினேட் பண்ணுவாங்கன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.